Star online astro TV, உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்தபடியாக கற்பகம் பல்கலைக்கழக கோவையை சேர்ந்த பேராசிரியர் முனைவர் ராதாகிருஷ்ணன் அவர்களை உங்கள் முன் ஒரு சிற்று உரையாக, ரொம்ப ஏன்னா நிறைய பேர் இன்னும் பேச வேண்டியது இருக்குது. ஏன்னா சாந்தி சிவாமெல்லாம் ரொம்ப நீண்ட நெடிய உரையாற்றக்கூடியவர்கள்லாம் வந்திருக்காங்க, ரொம்ப தொலைதூரம் வேறு. இருந்தாலும் தப்பாக நினச்சக்கூடாது, ஒரு சிற்றுரையாக ஒரு பதினைந்து இருபது நிமிடத்திற்குள் பேசி முடிக்குமாறு முனைவர் ராதாகிருஷ்ணன் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க ஐயா.
எம்மையும் எம்மை விட்டு இறையும் பிரியாது அம்மையும் அப்பனும் ஆகிய அருட்பெரும் ஜோதியை வணங்கி, சோதிட உலகமானது பல்வேறு கோணங்களில் பல்வேறு ஆராய்ச்சிகளை நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வருகின்ற பல அற்புதங்களை நாம் இன்று காலையிலிருந்து கேட்டுக்கொண்டிருந்தோம். இந்த தென்னிந்திய ஜோதிட ஆராய்ச்சி பேரமைப்பு கிட்டத்தட்ட மூன்று மாதங்களாக அழைத்து இந்த இன்றுதான் நான் உங்கள் முன் நிற்கின்ற ஒரு பெரும்பேறு பெற்றிருக்கிறேன். இன்றைய இந்த ஜோதிட ஆய்வினுடைய தலைமையேற்று இந்த அமைப்பை நடத்தி கொண்டிருக்கின்ற எஸ் வி ராமச்சந்திரன் ஐயா அவர்களையும் மீனம் சதீஷ் ஐயா அவர்கள் வரவேற்புரை சொல்லி இந்த நிகழ்வை மிக மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அனைவருக்கும் இந்த நிகழ்வை கண்டு கேட்டு கொண்டிருக்கின்ற பெரியோர்களும் மேடையில் வீற்றிருக்கின்ற ஆராய்ச்சி பெருமக்களும் அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்கள். முதலிலே எனக்கு சோதிடத்தை சொல்லிக் கொடுத்த எனது இரண்டு குருமார்கள், ஒருவர் கோவிந்த நாயர், இன்னொருவர் அன்னூர் எம்பி சண்முகம் ஐயா அவர்கள் ஆகிய இருவரையும் பல கோடி முறை வணங்கி, அன்னூர் எம்பி சண்முகம் ஐயா அவர்கள் கேபி முறையிலே கே எஸ் அதமுட ஃபவுண்டரான கே எஸ் கிருஷ்ணமூர்த்திக்கு அடுத்த இடத்தில் இருந்தவர். கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுடைய நேரடி சீடர், அவருடைய நேரடி சீடர் தான் அடியேன். என்னுடைய பெயர் கே எஸ் ராதாகிருஷ்ணன். தமிழ்நாட்டினுடைய கேபி முறையினுடைய முதல் முனைவர் பட்டத்தை பெற்றிருக்கிறேன். பெரியோர்களே, கோவை கற்பகம் பல்கலைக்கழகத்திலே நான் பேராசிரியராக இருக்கும் பொழுது நடராஜன் அவர்களும் அங்கு ஆய்வு பணிகளை செய்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் மிக ஆவலாக நீண்ட நாட்களுக்கு பின்னது எனது உரையை கேட்க வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். ஆகவே அவருக்கு வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து கொண்டு, நான் என்னுடைய அருகே அமர்ந்த பெண்மணியிடம் பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே நான் பொன்னையாவிடமும் இன்னொரு ஆசிரியரை சொன்னீர்களே அம்மா, அப்போன்ற பெரியோர்களிடமெல்லாம் நான் கிருஷ்ணமூர்த்தி பத்ததியை படித்திருக்கிறேன் ஐயா என்று சொன்னார்கள். கிருஷ்ணமூர்த்தி பத்ததி என்ற அற்புதமான சோதிடமானது உலகத்தினுடைய அனைத்து சோதிடங்களையும் உள்ளடக்கியது பெரியோர்கள். உலக சோதிடம் அனைத்தும் மேற்கத்திய நாடுகள், கிழக்கத்திய நாடுகள் என்று இரு வகையாக பிரிக்கப்படுகிறது. இந்த கிழக்கத்திய நாடுகளினுடைய முறையில் கிடைக்கின்ற துல்லியமான ரிசல்ட்ஸ் அதுமட கருத்துக்களையும் மேற்கத்திய நாடுகளில் கிடைக்கப்பெற்ற துல்லியமான கருத்துக்களையும் இணைத்து அதோடு உபநட்சத்திர சித்தாந்தம் என்ற புதிய சித்தாந்தத்தை இணைத்து அதற்கு கிருஷ்ணமூர்த்தி பத்ததி என்ற பத்ததியை கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்கள் பெயரிட்டு இருக்கிறார்கள். அதை நீங்கள் படித்து கொண்டீர்களானால் எப்படி நாசாவிலே ராக்கெட் குறிப்பிட்ட இடத்தை குறிப்பிட்ட நிமிடத்தில் சென்று சேர்கிறதோ அதேபோல் சோதிடத்தை மிக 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 துல்லியமாக சொல்லிவிடலாம். இந்த போராட்டங்கள், இந்த குழப்பங்கள் போன்றவை இல்லாமல் தெளிவாக சொல்லிவிடலாம். அதற்கு மிக மிக முக்கியமானது கணக்கியல் பெரியோர்களே. அந்த கணக்கியலை நீங்கள் இன்று கணனி கொண்டு இரண்டு நிமிடங்களில் அந்த கணக்கியலை நீங்கள் எரெக்ட் பண்ணிக்கலாம். அப்படிப்பட்ட அந்த சோதிடம் கேபி முறை என்ன? அவர்களெல்லாம் அங்கு பெரிய பேராசிரியர்களிடம் படித்திருக்கிறார்கள். நான் ஒரு நிமிடத்தில் கேபி முறையை உங்களுக்கு வைத்து விடுவேன் பெரியோர்கள். பனிரெண்டு ராசிகளில் சூரியன் செல்லுகின்ற பாதையை பனிரெண்டு ராசிகளாக பகுத்து அந்த பனிரெண்டு ராசிகளும் ராசிக்குள் விளங்குகின்ற இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் வழியாக இந்த ஒன்பது கோள்களுடைய சுழற்சி சென்று கொண்டிருப்பதை மேற்கத்திய கிழக்கத்திய சோதிடம் எடுத்துக்கொண்டு சோதிட சித்தாந்தத்தை நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் இந்திய சோதிட இயலில் நான்கு சமபாதங்களாக பிரிக்கப்பட்டு நூற்றி எட்டு பாதங்களாக நம்முடைய ராசி மண்டலம் பிரிக்கப்படுகிறது. இங்கே சின்ன சின்ன தடைகள் வரும் பொழுதுதான் அந்த தடைகளை நீக்குகின்ற நிலையாக கோயம்புத்தூரில் தான், எனது ஊர் கோயம்புத்தூர், கோயம்புத்தூரில் தான் கிருஷ்ணமூர்த்தி பத்ததியை கண்டுபிடித்ததாக சொல்லுகிறார்கள். ஐயா விரைவில் முடித்து விடலாம்.
ஆ முடிங்க முடிங்க ஐயா, விரைவில்.
இப்பொழுது இந்த நான்கு சம பாதங்களாக விளங்குகின்ற நான்கு பாதங்களை எடுத்துவிட்டு ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் ஒன்பது சமம் இல்லாத பாகங்களாக ஒன்பது கோளுக்கு பகுத்து கொடுத்து, அப்படி பகுத்து கொடுக்கப்பட்ட பிரிவுகளுக்கு உபநட்சத்திரம் என்ற பெயரை வைத்து இருபத்தி ஏழு பெருக்கல் ஒன்பது இருநூத்தி நாற்பத்தி மூன்று உபநட்சத்திரங்கள் வந்துவிடுகிறது. சூரியனுடைய நட்சத்திரமான கிருத்திகை, உத்தரம், உத்தராடம் ஆகிய நட்சத்திரங்களை ஒன்பது பகுதிகளாக பிரிக்கின்ற பொழுது அங்கே ராகுவனுடைய உபநட்சத்திரம் வரும் பொழுது, உதாரணத்திற்கு இந்த கிருத்திகை நட்சத்திரத்திலே மேஷத்தில் கொஞ்சம், ரிஷபத்தில் கொஞ்சமாக, அதே போல் உத்திரம் உத்திராடத்திலும், அடுத்ததாக குருவனுடைய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்களுடைய சந்திரனுடைய உபநட்சத்திரங்கள் இரண்டு இடத்தில் இரண்டு சம பாதங்களாக சம பகுதிகளாக பிரிந்து விடுகிறது. ஆக ராகு மூன்று முறை அதிகமாக வந்து விடுகிறது, சந்திரன் மூன்று முறை அதிகமாக வந்து விடுகிறது. மூன்று கூட்டல் மூன்று ஆறு, இருநூத்தி நாற்பத்தி மூன்று ஏற்கனவே வைக்கப்பட்டு இருக்கிறது. அந்த இருநூத்தி நாற்பத்தி மூணோடு இந்த ஆறையும் கூட்டிக் கொண்டீர்களானால் ஜோடியாக்கினுடைய முன்னூற்றி அறுபது பாகை இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது உப நட்சத்திரங்களாக பிரிக்கப்பட்டு விடுது. பிரிக்கின்ற டெக்னிக் தொழில்நுட்பம் என்னவென்றால், பதிமூணு பாகை இருபது கலை கொண்ட ஒரு நட்சத்திரத்தை அறுபதால் பெருக்கினீர்களானால் எழுநூற்றி எண்பது பாகையும் இந்த இருபது கலையை சேர்த்து எழுநூற்றி எண்பது கலையும் இந்த இருபது கலையை சேர்த்தி கொண்டீர்களானால் எட்நூறு கலை வருகிறது. அதை மீண்டும் அறுபதால் பெருக்கி கொண்டீர்களானால் நான் இந்த எட்நூறு பெருக்கல் அறுபது நாற்பத்தி எட்டாயிரம் விகலைகள் வருகிறது. அது விம்சோத்திரி திசை நூற்றி இருபதால் வகுத்தீர்களானால் ஒரு ஆண்டுக்கு நானூறு விகலை வருகிறது. இப்பொழுது ஒவ்வொரு கோள்களாக நீங்கள் பெருக்கினீர்களானால் உபநட்சத்திரம் கிடைத்து விடுகிறது. கேது முதல் நட்சத்திரம் ஏழு பெருக்கல் நானூறு ரெண்டாயிரத்தி எட்நூறு. இப்படி ஒன்பது கோள்களுக்கும் பெருக்கிக் கொண்டீர்களானால் ஒன்பது உப நட்சத்திரங்கள் வருகிறது. வான மண்டலம் முன்னூற்றி அறுபது பாகை இருநூத்தி நாற்பத்தி ஒன்பது உப நட்சத்திரங்களாக கொண்டு இருக்கிறது. இப்பொழுது கோள்களுடைய சஞ்சாரத்திற்கும் இந்த நட்சத்திரத்திற்கும் இப்பொழுது கணக்கியலில் தொடர்பு இல்லை. கோள் ஒரு மனிதன் பிறக்கின்ற பொழுது எந்த ராசியில் எந்த நட்சத்திரத்தில் சென்று கொண்டிருக்கிறதோ அதனுடைய பாகை கலை விகலை என்ன என்று பார்த்தீர்களானால் அதை இந்த இருநூத்தி நாற்பத்தி ஒன்பதுக்குள் ஒன்பது எடுத்துக்கொள்ளலாம். பனிரெண்டு பாவகத்தினுடைய கணக்கியலை தனியாக போட்டு பனிரெண்டு பாவகத்தினுடைய உபநட்சத்திரங்களை எடுத்துக்கொள்ளலாம். பனிரெண்டு உபநட்சத்திரங்கள், ஒன்பது கோள்கள் நின்ற நட்சத்திரங்கள், ஒன்பது கோள்கள் நின்ற உபநட்சத்திரங்கள் என்று இரவு இருபத்தி ஒரு உபநட்சத்திரங்களை வைத்துக்கொண்டு ஒரு காரியம் எப்பொழுது நடக்கிறது என்ற துல்லிய அற்புத விஞ்ஞான ரீதியான சோதிடத்தை சொல்லிவிடலாம் நண்பர்கள். இதுக்கு உதவி செய்வது நீங்கள் கணக்கியலை கணக்கிட்டு ஒரு மனிதனுக்கு இப்பொழுது ராகுவை பற்றி பல்வேறு கருத்துக்கள், அடே அப்பா பிடிக்க முடியாத பல்வேறு கருத்துக்கள் மிக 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 அற்புதம் கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டன. அப்படி சொல்லுகின்ற பொழுது இன்றைய ஆபரேஷன், பிளானட்டரி ஆபரேஷனை பார்க்க வேண்டும். இப்பொழுது கும்ப லக்னத்தில் ராகுவனுடைய நட்சத்திரத்தில் வானத்தில் லக்னம் சென்று கொண்டிருக்கிறது. ராகு லக்னம் நின்ற முதல் ஆளும் கிரகம், சனி லக்னாதிபதி இரண்டாவது ஆளும் கிரகம், சந்திரன் என்ற ரோகிணி நட்சத்திரம் மூன்றாவது ஆளும் கிரகம், சுக்கிரன் நான்காவது ஆளும் கிரகம், சனி ஐந்தாவது ஆளும் கிரகம். இந்த ஐந்து கோள்களை தாண்டி அவன் வெளியே செல்ல முடியாது. இந்த நன்றாக கேளுங்கள், ஒரு மனிதன் வந்தவுடன் அவனுடைய கேள்வியை விஞ்ஞான ரீதியாக நாம் சொல்லிவிடலாம் பெரியோர்கள். சந்திரன் எந்த உபநட்சத்திரத்தில் நிற்கிறது என்று பார்த்தீர்களானால், உதாரணத்திற்கு இப்பொழுது சந்திரன் குருவனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கிறது. அந்த குரு வானமண்டலத்தில் இப்பொழுது கும்பலக்கணத்துக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கிறது. அவன் வந்தவன் தன்னுடைய குழந்தையை பற்றியும் அந்த குரு நிற்கின்ற மிதுன ராசியான குழந்தையினுடைய கல்வியை பற்றியும், அதுவும் மேலே மறுபடியும் சென்றீர்களானால் மிதுன ராசி இந்த கம்யூனிகேஷன் தொடர்பை ஏற்படுத்துகிறது. என்னுடைய மகனுக்கு ஐடி படிக்கலாமே என்று உங்களிடம் வந்து அந்த வந்திருக்கின்றவர் இருக்கிறார் என்று நீங்களே சொல்லிவிடலாம். இப்படி இருபத்தி நாலு மணி நேரமும் பல அற்புதங்களை தினந்தோறும் ஆற்றிக்கொண்டே இருக்கலாம். இடையிலே ராகுவை பற்றி மட்டும் ஒரு நிமிடம் சொல்லுகிறேன். ராகு என்பது காரகா ஃபார் அன்ஏர்ன்டு இன்கம் என்று சொல்லுகிறார். அன்ஏர்ன்டு இன்கம் என்றால் உழைக்காத வருமானம். நமது பெண்மணி கனிமொழி என்றாலே பாராளுமன்றமே அதிர்கிறது. அப்படிப்பட்ட கனிமொழி அவர்கள் அந்த ராகுவனுடைய காரகத்துவங்களை சொல்லும் பொழுது கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி சொல்லுகிறார் பாருங்கள், எட்டாவது உபநட்சத்திரம் எந்த வழியிலாவது ராகுவோடு தொடர்பு கொண்டு அந்த உபநட்சத்திரம் நின்ற நட்சத்திரம் நாளோடு தொடர்பு கொள்ளுமானால் அந்த மனிதன் மனைவியினுடைய வீட்டிலிருந்து வீட்டை சீதனமாக பெறுகிறார். ஓ ஆக அதுவே குருவோடு தொடர்பு கொள்ளுமானால் அவன் மனைவியினுடைய வீட்டிலிருந்து பணத்தை நகையை பெறுகிறான். இப்படி அந்த எட்டாம் இடத்தோடு தொடர்பு கொள்வது மாதிரி ராகு இரண்டு ஆறு பதினொன்னை தொடர்பு கொள்ளுமானால், ராகுவனுடைய நட்சத்திரங்களில் திசை நடத்துமானால் அந்த மனிதனுக்கு உழைக்காத வருமானம் கிடைக்கிறது என்பதுதான் விஞ்ஞான ரீதியாக கனிமொழி பேசிய பேச்சினுடைய சாரம் பெரியோர்கள். இப்பொழுது நம்முடைய பகுதிக்கு நாம் சென்று விடலாம்.
இரண்டே ஜாதகங்கள் ஐந்து ஐந்து நிமிடங்களில் விளக்கங்களை சொல்லி நான் என்னுடைய இருக்கைக்கு ஓடிவிடுவேன். ஏனென்றால் ராமச்சந்திரன் ஐந்து நிமிடத்தில் சொல்லிவிட்டு ஓடிவிடுங்கள் என்கிறார். நான் இருபத்தி நாலு மணி நேரம் தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்டங்களிலும் இதுவரை ஐயாயிரம் மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறேன் கேபி முறை. அனைத்து மாணவரும் பல்லாயிரம் ரூபாயை தான் இருக்கின்ற இடத்திலிருந்து கம்ப்யூட்டரை கையில் எடுத்துக்கொண்டு உலக நாடுகள் வரை ஏன் செய்து கொண்டிருக்கிறார். என்னுடைய பணி வெறும் சோதிடம் மட்டுமல்ல, இதை தாண்டி அந்த பெண்மணி வந்திருக்கிறார்களே, வடலூரில் வள்ளல் பெருமானுடைய அருட்பெரும் ஜோதி ஆண்டவருக்கு சென்று இந்த இலவச உணவுகளை வழங்குவதும் தியானம் செய்வதும் மாணவர்களுக்கு தியானத்தை சொல்லிக் கொடுப்பதும் ஜோதி மைய அறக்கட்டளை என்ற ஒரு அறக்கட்டளையை வைத்து வள்ளலார் பணியை இப்பொழுது முதலாக செய்து வருகிறேன். இரண்டாவதாக doctor K S Radhakrishnan astrology research foundation K P systems என்று ஒன்று வைத்து ஒவ்வொரு ஆண்டும் மிகச்சிறந்த சோதிட வல்லுநர்களை அழைத்து அவர்களை உலகுக்கு முன்னிறுத்தி அவர்களுக்கு பெரிய வெகுமதிகள் அளித்து அவர்களை உலகுக்கு அறிமுகப்படுத்துகிறோம். அவர்கள் கேபி முறை என்றால் அவர்களுக்கு பல மடங்கு உயர்வினை தருகிறோம். இன்னொரு இரண்டு மாதத்தில் நடக்க இருக்கிறது. அனைவரும் புறப்பட்டு வாருங்கள், கேபியை நாம் கற்றுக்கொள்வோம். துல்லியமான பலனை உலகுக்கு சொல்லி இந்த பழைய முறைகளிலே ஊறியிருக்கின்ற நிலையிலிருந்து சற்று நாம் முன்னோக்கி செல்வோம். இப்பொழுது ஒரு நிமிடம் பாருங்க, அப்படியே டீயை வாங்கிட்டு வந்து உட்கார்ந்துடலாம். நான் ரெண்டு ஜாதகம் சொல்கிறேன். ஐயா, உங்ககிட்ட ஒரு செய்தி, பிறவி தொடர்பை என்னால் கண்டுபிடிக்க இயலும் என்று சொல்கிறீர்கள். இதை வள்ளலார் தான் சொல்லியிருக்கிறார். அடுத்த பிறவியும் இது சென்ற பிறவியும் வள்ளல் பெருமான் தான் எப்படி பிறவி தொடர்பை நாம் கண்டுபிடிப்பது, நமக்குள் இருக்கின்ற சோதியை எவ்வாறு உணர்வது என்பதுதான் உலகுக்கு சொல்லுகின்ற வேலை. இப்பொழுது ஒரு ஜாதகத்தில் உயர் கல்வியை குறித்து நாம் ஆய்வு செய்வோம். இந்த உயர் கல்விக்கு கேபி முறையில் பார்க்க வேண்டிய பாக பாவகங்கள் நாலு, ஒன்பது, பதினொன்று. நாலு என்பது அடிப்படை கல்வி, ஒன்பது என்பது உயர்நிலை கல்வி, பதினொன்று என்பது இந்த டாக்டரேட் முனைவர் பட்டம் பெறுவது ஆகும். என்னுடைய கையில் இருக்கின்ற ஜாதகம் என்ன அற்புதம் பாருங்கள். வானத்தில் லக்னம் சதயம் நட்சத்திரத்தில் போய் கொண்டிருக்கிறது. என்னுடைய கையில் நான் செலக்ட் பண்ணி கையில் வச்சிருக்கிற ஜாதகம் எதிர்பாராம சதயம் நட்சத்திரத்திலே ஒரு மனிதன் பிறக்கிற போது போயிட்டு. இதுதாங்க கேபி முறை.
இப்போ இந்த சந்திரன் இந்த பொண்ணுக்கு வந்து பரணி நட்சத்திரத்தில் போகுது, லக்னம் திருவாதிரையில் போகுது. மேசராசி பரணி நட்சத்திரம், கும்ப லக்னம், சதயம் நட்சத்திரம். இந்த பொண்ணு குரு நாளில் வியாழக்கிழமை பிறந்திருக்கு. இப்போ கேபி முறையில் நான் நாலாவது பாவகத்தை எடுக்கின்ற பொழுது இந்த கும்பத்துக்கு நாலாவது பாவகம் ரிஷபராசி தானே. அதில் நாலாவது பாவகம் இன்று சந்திரன் சென்று கொண்டிருக்கின்ற ரோகிணி நட்சத்திரத்தில் அந்த பெண் பிறந்தபோது சென்று கொண்டிருக்கிறது. மறுபடியும் இதுதான் கேபி முறை பெரியோர்கள். நான்காவது உபநட்சத்திரம் இந்த பெண்ணுக்கு சனி லக்னாதிபதி பன்னெண்டு குடையது. இந்த பெண் பிறக்கின்ற பொழுது விசாகம் நட்சத்திரத்தில் துலாம் ராசியிலே உச்சம் பெற்ற சனி குருவினுடைய நட்சத்திரத்தில் சென்று கொண்டு அந்த குரு இன்னொரு சனியினுடைய கும்ப ராசி ஐ மீன் மகர ராசியில் இருக்கிறது. சனி குருவில் போது சனி இருக்கிறது ஒன்பதுல உயர்கல்வி இந்த மனிதனுக்கு உண்டு. சனிங்கிறதுனால தாமதம் ஏற்படலாம், ரெண்டாவது முயற்சி பண்ணலாம். இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு போயிடுறேன். ஒன்பதாவது உபநட்சத்திரம் சூரியன் வருது. கும்பத்துக்கு ஏழுக்குடைய சூரியன் மிதுன ராசியில் போய், இந்த மிதுன ராசி பற்றி நாம் இது வரைக்கும் என்ன தெரிஞ்சிருக்கிறோம் பாருங்க. What K S K chase. மிதுன ராசி அப்படிங்கிறது ஒரு மனிதனுடைய அறிவினுடைய அளவை சொல்லக்கூடிய ராசி. வானமண்டலத்தினுடைய மூன்றாம் இடமும் உன்னுடைய லக்னத்துக்கு மூன்றாம் இடமும் தான் உன்னுடைய அறிவினுடைய அளவு, எக்ஸ்ட்ராக்ட் ஆஃப் நாலேஜ் என்று சொல்லுகிறார். அப்படிப்பட்ட மிதுனத்திலேயே இந்த ஒன்பதாவது உபநட்சத்திரம் சூரியன் சென்று கொண்டு சூரியன் புனர்பூசத்தில் குருவில் இருக்கிறது. ஆக நாலாவது உபநட்சத்திரம் குரு நட்சத்திரம், ஒன்பதாவது உபநட்சத்திரம் குரு. இப்போ என்ன செய்தினா, குருவுமே சூரியனும் தொடர்பு கொண்டா என்ன ஒரு மனிதன் படிப்பான்? யாராவது சொல்ல முடியுமா? சூரியன் ம் ஐஏஎஸ் பாதி ரைட்டு. ஏப்டா சொல்றதுன்னா extra excellent. What guys Krishnamurthy சொல்றாருன்னா, if there is any connection between sun and Jupiter, the person may be studied medicine என்று சொல்கிறார். ஒரு மனிதன் மருத்துவன் ஆக வேண்டும் என்றால் அவனுடைய உயர் நட்சத்திர இடமானது குருவோடும் சூரியனோடும் தொடர்பு கொள்ள வேண்டும். கொஞ்சம் சத்தத்தை கமிச்சிட்டா நல்ல செய்தி நிறைய சொல்லிட்டு இருக்கிறேன், கிடைக்காத செய்தி. அதுக்கு தான் காலையிலேயே சொல்லியிருந்தா நிறைய விஷயங்களே சொல்லியிருக்கலாம். எல்லாரும் இருக்கிற போது கேட்க வேண்டிய சயின்டிஃபிக் astrology அவ்வளவு சுலபமாக கிடைக்கிறது இல்லை. நான் நிறைய விஷயத்தை வெளியே சொல்ல பெரியோர்களே, ரெண்டாயிரத்தி ஒன்றில் உலக அரங்கிலே உலகத்தின் தலை சிறந்த கேபி ஆய்வாளர் என்று நான் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறேன். இதை வெளியும் கூட இன்ன வரைக்கும் சொல்லலை. நான் காலையில் பத்து மணிக்கு வந்து இவ்வளவு நேரம் உட்கார்ந்துட்டு இருந்தேன், எப்போ கூப்பிடுவாங்க?
நான் வேறொரு வேலையில் இருக்கேன், இந்த கேபியை முடிஞ்ச வரைக்கும் இன்னும் கொஞ்சம் பேர்த்துக்கு கொண்டு போகலாம். எவ்வளவு நாள் இந்த உலகத்தில் இருக்கிறோமோ முடிஞ்ச வரைக்கும் கிருஷ்ணமூர்த்தி பத்ததியை எல்லாம் சயின்ஸாக படிச்சுக்கிட்டுங்கிற ஆசையில் தான் இவ்வளவு சிரத்தை எடுத்து வர்றோம். இப்போ ஒன்பதாவது உபநட்சத்திரம் சூரியன் குருசாரத்தில் இருக்குது. சூரியன் குருவும் சேரும் பொழுது அந்த மனிதன் மருத்துவன் ஆவான் என்று நாம் சொல்கிறோம். நான் இந்த ஜாதகம் பார்த்த பொழுது இவர்களுக்கு மருத்துவம் வரும் என்று சொல்லிவிடுகிறேன். அப்பொழுதெல்லாம் இந்த மனிதன் காலத்தில் என்ட்ரன்ஸ் எக்ஸாமினேஷன் இன்னைக்கு இருக்கிற மருத்துவம் இல்லை. இவங்க என்ட்ரன்ஸ் எழுதுறாங்க, கிடைக்கல. அடுத்த வருஷம் இம்ப்ரூவ்மெண்ட்டில் சேர்த்துறாங்க. அந்த இம்ப்ரூவ்மெண்ட் தான் கடவுள் ஒரே அற்புதத்தை நடத்துகிறார். இந்த பொண்ணுக்கு முன்ன இருக்கிற பொண்ணோட இந்த மெடிக்கல் சீட்டு நின்று போகுது. மறுபடியும் ஒரு முறை வந்து ஆய்வு பண்ணுறோம். இப்போ நல்லா கவனிங்க, உங்களுக்கெல்லாம் தான் நல்லா ஆய்வு பண்ணுறீங்க நீங்கள்லாம். இந்த ஒன்பதாவது உபநட்சத்திரம் சூரியன் மிதுன ராசியில் இருக்கு. இந்த மிதுனத்தையும் சூரியனையும் கணக்கு போட்டு இந்த பெண்ணு மருத்துவத்துக்கு போக சொல்லலாம். என்ன சொல்லலாம்? கடவுள் என்ன நடத்த போறாருன்னு எனக்கு தெரியாது. இந்த மனிதனுக்கு பிஎஸ்எம்எஸ் மூலிகை மருத்துவ சீட்டு வாழ்க்கையில் கிடைச்சிரும்னு சொல்கிறோம். காரணம், ஒன்பதாவது உபநட்சத்திர சூரியன் புதன் வீட்டில் பச்சை மூலிகைகளை எடுக்கக்கூடிய இடத்துல போய் இருக்குது. ஆனால் அங்கே என்ன அதிசயம் நடக்குது? இந்த பொண்ணுனுடைய ஸ்டூடெண்ட்டுக்கு முன்னால் வரிசைக்கு முன்னால் வரிசையோட இது பிஎஸ்எம்எஸ் தீர்ந்து போகுது. கடவுள் என்ன நடத்துவார்னு எனக்கு தெரியல. இந்த பொண்ணு பிஎஸ்எம்எஸ் தான் படிக்கும்னு சொல்கிறேன். என்னுடைய அனுபவம் குருநாதர் வழியில் நாம் கற்றுட்டதை வச்சுட்டு தான் சொல்கிறோம். உடனே பாருங்கள் என்ன அற்புதம் நடக்குதுன்னே. அந்த ஆண்டு இந்தியா முழுவதும் ஒவ்வொரு மாநிலத்துக்கும் நூற்றி ஐம்பது மெடிக்கல் சீட் மத்திய அரசினால் அதிகமாகுது. ஏற்கனவே நூற்றி ஐம்பது பேர் செலக்ட் ஆனவங்க திரும்பி எம்பிபிஎஸ்க்குள்ளே போயிடுறாங்க. இந்த பொண்ணுக்கு முதல் ஆளாக ரீ இன்டர்வியூ வருது. இந்த பொண் போய் பாளையங்கோட்டையில் பிஎஸ்எம்எஸ் முடிச்சுட்டு நம்ம பக்கத்து திருப்பூரில் இப்போ ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்காப்புல. இது நான் ஒரு சின்ன உடல்நலம் சரியில்லைன்னா அங்கே போய் செக் பண்ணலாம்னு போகும்போது என்ன நடந்ததுன்னா, இந்த பொண்ணு ஹாஸ்டல் லீடர், ஒரு ஐநூறு மாணவிகள் அந்த கல்லூரிக்கு முன்னால் நின்று கிருஷ்ணமூர்த்தி பத்ததியில் இந்த பெண்ணு இந்த பிஎஸ்எம்எஸ் தான் கிடைக்கும்னு சொன்னீங்களாமே, எப்படி சொன்னீங்க? நாங்கள் ஐநூறு பேரும் உங்கள்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னு பள்ளியினுடைய அந்த கல்லூரியினுடைய வாசல் நின்று நம்மளுக்கு வரவேற்பு கொடுத்தாங்க. இந்த வரவேற்பு அத்தனைக்கு நமக்கு சொல்லிக் கொடுத்த எம்பி சண்முகம் ஐயாவுக்கும் இந்த சிஸ்டமான கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி ஐயாவுடைய பாதங்களுக்கு தான் போச்சு. ஆகவே கிருஷ்ணமூர்த்தி பத்ததியில் ஒரு செய்தி எப்படி நடக்கிறது என்பதை துல்லியமாக சொல்லிவிடலாம். இதே போன்று இன்னொரு இரண்டு நிமிடங்களில் ஒரு ஜாதகம். முப்பது பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஆறு ஐம்பத்தி நாலு ஏஎம் மாயவரத்தில் பிறந்த ஒரு ஜாதகம். இது லக்னமே விசாகத்தில் துலாமில் போகுது. சந்திரன் பூராடத்திலே தனுசு ராசியில் இருக்கு. இந்த ஜாதகத்துக்கு என்ன கேள்வி என்றால், நான் என்ன தொழில் செய்வேன்? இந்த ஜாதகி படிச்சிருக்கிறது ரெண்டு எம்ஏ படிச்சிருக்கிறார். இப்போ அப்போ படிப்புக்கு என்ன சொன்னால் நாலு ஒன்பது பதினொன்று, தொழிலுக்கு ரெண்டு ஆறு பத்து. இவங்களுக்கு ரெண்டாவது உபநட்சத்திரம் செவ்வாய். இந்த துலாம் லக்னத்துக்கு இவங்களுடைய செவ்வாய் விருச்சிக ராசியில் ஆட்சி பலம் பெற்று கேட்டை நட்சத்திரத்தில் சென்று அந்த புதன் அதே விருச்சிகத்தில் ஒன்றாம் பாவகத்தில் இருக்குது. செவ்வாய் ரெண்டுக்கு போகுது. இப்போ ஆறாம் இடத்தை நான் எடுத்துட்டேன்னா ராகு வருது. இந்த ராகு என்ன செய்யுதுன்னு பார்க்கணும். இந்த துலாம் லக்னத்துக்கு ஏழாம் பாவகம் எட்டாவது ராசி ரிஷபத்தில் போய் கனிமொழி சொன்ன ராகு போய் அங்கே சுக்கிரனுடைய வீட்டில் இருக்குது. இந்த ராகு என்ன செய்யுதுன்னா இன்னைக்கு சந்திரன் போயிட்டு இருக்கக்கூடிய ரோகிணி நட்சத்திரத்தில் போகுது. அப்போ இந்த சந்திரன் இந்த துலாம் ராசிக்கு இவங்களுடைய லக்னத்துக்கு தனுசுல இருந்தாலே பாவகத்தில் இரண்டாம் இடத்துல இருக்குது. சரி, பதினொன்னுக்கு போனால் சந்திரன் வருது. அந்த சந்திரனுடைய நட்சத்திரம் சுக்கிரன் பூராடம் வருது. அந்த சுக்கிரன் ரிஷ விருச்சிக ராசியிலே இருக்குது. இரண்டாவது உபநட்சத்திரம் இரண்டாவது ராசியிலே, பதினொன்றாவது உபநட்சத்திரம் இரண்டாவது பாவகத்திலே தனுசிலே, அது சுக்கிரன் star இல் போகுது. அந்த பூராடத்துக்கு உண்டான சுக்கிரன் ரெண்டாவது ராசியில், இரண்டாவது உபநட்சத்திரம் செவ்வாய் இரண்டாவது ராசி, அது நின்ற புதன் இப்பொழுது அதே விருச்சிகத்தில் இருந்தால் ஒன்றாம் பாவகம். இவங்களுக்கு என்ன தொழில் சொல்லலாம் மேடம்? நீங்கள் சொல்லாமே. அவங்க கடலூர், இவங்களுக்கு எல்லாமே ரெண்டாம் இடத்துக்கு வருது. என்ன தொழில் செய்யலாம்?
வாக்கு பேச்சாளர் செய்கிறது, வக்கீல், அட்வொகேட் அந்த மாதிரி
ம், பாதி வந்துட்டீங்க.
கம்யூனிகேஷன் சம்மந்தப்பட்டது.
ம், பாருங்க நான் என்ன சொல்கிறேன், என்ன அதிசயம் நடக்குதுன்னு பாருங்க. இந்த ரெண்டு அம்மாவை கம்முன்னு வச்சுக்கம்மா. குருவனுடைய ராசியிலே சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இந்த இரண்டாவது பதினொன்றாவது உபநட்சத்திரம் செஞ்சிட்ருக்குது. ஆக ஒன்பதாம் இடமாகிய குரு கடவுளை குறிக்கிறது, சுக்கிரன் இனிமையான குரலை குறிக்கிறது. ஏன் நீங்கள் ஒரு கர்நாடிக் பள்ளியை துவங்கி நடத்தக்கூடாது? இதுதான் என்னுடைய கேள்வி. பதில் பாருங்க பெரியோர்களே. கோயம்புத்தூரில் நானே இதுவரைக்கும் நாலு கர்நாடிக் பள்ளி நடத்திட்டு இருக்கிறேன். அப்புறம் எதுக்கம்மா வேலைக்கு போகிறீங்க? இதை விட ஒன்றும் இல்லை, இதை வச்சுட்டு நீங்கள் பெரும் புகழ் பெற போகிறீங்கன்னு கிருஷ்ணமூர்த்தி பத்ததி ஒரு மனிதனுக்கு நடந்து கொண்டு இருக்கிறதே அப்படியே படம் பிடிச்சி, எப்படி நம்ம சார் படம் பிடிச்சிட்டு இருக்காரு அது மாதிரி படம் பிடிச்சு அப்படியே காட்டுகிறது. ஆகவே சான்றோர் பெருமக்களே, ஜோதிட ஆய்வாளர்களே, முடிந்தவரை கிருஷ்ணமூர்த்தி பத்ததியை படியுங்கள். துல்லியமான பலன்களை வருபவர்களுக்கு சொல்லுங்கள். உங்கள் குடும்பத்திற்கும் உங்களுடைய நண்பர்களுக்கும் துல்லியமான பலன்களை சொல்லுங்கள். விரைவில் நான் ஆன்லைனில் மிக மிக துல்லியமாக உபநட்சத்திர சித்தாந்தம் மட்டும்தான் கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி அவர்களால் அறிமுகப்படுத்தப்பட்டது. இன்று அது பல்வேறு விதமாக சிதைந்து கொண்டிருக்கிறது. இந்த உபநட்சத்திரத்தை எடுத்துக்கொண்டு எதிர்காலத்தில் ஒரு சம்பவம் நடக்கின்ற தேதியை நம்மால் சொல்ல முடியும் பெரியோர்களே. இதுதான் கிருஷ்ணமூர்த்தி பத்ததியினுடைய உச்சத்தினுடைய பலன். ஆகவே எனக்கும் இந்த வாய்ப்பினை அளித்து உங்கள் முன் பேசுவதற்கு என்னை நிறுத்திய இந்த அமைப்பிற்கு வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் சொல்லி கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் அத்தனை பேருக்கும் மகிழ்ச்சியும் நன்றியும் சொல்லி மீண்டும் ஒரு முறை சந்திப்போம். வணக்கம், நன்றி பெரியோர்களே. என்னுடைய phone number nine eight nine four five six nine five two three, doctor K S Radhakrishnan, K P systems. நன்றிங்கய்யா.
முனைவர் ராதாகிருஷ்ணன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படுகிறது.